வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாம இந்த வீடியோல வந்து பாத்தீங்களா KVS requirement காலையில எழுந்த உடனே வந்து பாத்தீங்கன்னா 14,967 வேகன்சி வந்து பாத்தீங்கன்னா KVS Kendriya Vidyalaya ஸ்கூல்ல வந்து பாத்தீங்கன்னா வேகன்சி வந்திருக்கு. நம்மளுடைய சப்ஸ்கிரிப்பருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த தகவல் வந்து பாத்தீங்கன்னா சொல்லணும்னு காலையில எழுந்த உடனே வந்து பாத்தீங்கன்னா ஒரு குட் நியூஸ் சொல்லணும்னு நம்ம வந்து பாத்தீங்கன்னா வீடியோ மேக் பண்றோம். நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆதரவு சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா நம்மளோட சேனலுக்கு வந்து பாத்தீங்கன்னா பணம் ரிலேட்டடா வந்து பாத்தீங்கன்னா அது கிடையாது. நம்மளுடைய நோக்கம் வந்து பாத்தீங்கன்னா நானும் எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கிறேன், நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் படிக்கிறீங்க. ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாத நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேனல் உருவாக்கி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. நீங்க சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் அடுத்தடுத்த லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா போக முடியும். நிறைய சப்ஸ்கிரைபர் வரும்போது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியாத தகவல் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர்கிட்ட இருந்து நம்ம ஒருத்தர்கிட்ட வாங்கிக்கலாம். இப்போ நாம வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேந்திரிய வித்யாலயா ஸ்கூல்ல வந்து பார்த்தீங்கன்னா 2025க்கு 14,967 வந்து பார்த்தீங்கன்னா Non-Teaching அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா Teaching போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க. இது விண்ணப்பிக்கிற ஸ்டார்டிங் டேட் பார்த்தீங்கன்னா 14/11/2025 சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது இன்னைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா லிங்க் ஓப்பன் ஆகுது. நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் சொல்றேன், எப்படி அப்ளை பண்ணலாம்னு நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக சொல்றேன். லாஸ்ட் டேட் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் 1 மந்த்துக்கு பக்கமாக இருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா யாரும் கவலைப்பட தேவையில்ல. என்னென்ன டாக்குமெண்ட் இல்லையே எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணி அதுக்கு மேலே கூட விண்ணப்பிச்சுக்கலாம். இந்த கேந்திரிய வித்யாலயா ஸ்கூல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் கமிஷனர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 வேகன்சி கொடுத்துருக்காங்க Non-Teaching போஸ்ட்ல. அதே மாதிரி மறுபடியும் அசிஸ்டன்ட் கமிஷனர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக 9 வேகன்சி கொடுத்துருக்காங்க. அடுத்து பிரின்சிபல் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க குரூப் ஏ ஆபீசர். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா KVSல உங்களுக்கு 134 போஸ்டிங் இருக்குது. பிரின்சிபலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா KVS வந்து பார்த்தீங்கன்னா 134, NVS வந்து பார்த்தீங்கன்னா 93ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வைஸ் பிரின்சிபல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை வேகன்சி கேட்டிருக்காங்கன்னா 58 வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி போஸ்ட் கிராஜுவேட் PGT நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவோம், இதுலயும் வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி கொடுத்துருக்காங்க. போஸ்ட் கிராஜுவேட், கிராஜுவேட் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப்பாக கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹிந்தியில வந்து பார்த்தீங்கன்னா 124 போஸ்டிங்கும், அதை விட வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் 164 போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. பிசிக்ஸ் 213 வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. கெமிஸ்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக 204, biology, maths, history, geography, economics, commerce, computer science, biotechnology இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இதுவுமே கொடுத்துருக்காங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா போஸ்டிங்கும் உங்களுக்கு சொன்னால் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா லென்த்தாக போகும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்டாக சொல்லிடுறேன். டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக போய் பார்த்து செக் பண்ணிக்கங்க. போஸ்ட் கிராஜுவேட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம KVS and NVS பார்க்குறோம். NVSலேயே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. நம்ம மேலே சொன்னால் ஹிந்தி, இங்கிலீஷ், பிசிக்ஸ் இதே தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. அப்போ நீங்கள் ரெண்டுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சு வந்து பார்த்தீங்கன்னா PGT இதில் வந்து பார்த்தீங்கன்னா மாடர்ன் இந்தியன் லாங்குவேஜ்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ், தெலுங்கு, உருது, பங்கா, மணிப்பூரி இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அந்தந்த மாநிலத்தோட மொழி நம்மள அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழகத்துக்கு ஒரு வேகன்சியும் எல்லா மாநிலத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி, ரெண்டு வேகன்சி இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து TGT, நம்ம PGT பார்த்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா TGTல வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அதே ஹிந்தி, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயினடு கிராஜுவேட் ட்ரைனிங் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் ஹிந்தியில் 13 போஸ்டிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி கொடுத்துருக்காங்க. அதே இங்கிலீஷில் பாருங்க 314 வேகன்சி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் ஸ்டடீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 327. மேத்தமேட்டிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா 413 வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. பிசிக்ஸ் அண்ட் ஹெல்த் எஜுகேஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா 144 வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 250 வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. ஸ்பெஷல் எஜுகேட்டர் TGTல உங்களுக்கு 493 வேகன்சி கொடுத்துருக்காங்க. லைப்ரரியன்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 147 KVSல. இதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா TGT, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா NVSல வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. இதெல்லாம் ஹிந்தியில வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 251 வேகன்சி, இங்கிலீஷ்ல 281 இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. PGT and TGT ரெண்டுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா KVS, NVS இதுல மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. எல்லாமே நோட்டிஃபிகேஷன் நீங்க பார்த்துங்க. அதே மாதிரி லாங்குவேஜ் எதுவும் கேட்டிருக்காங்க. தமிழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 வேகன்சிக்கு கொடுத்துருக்காங்க. சரி, இது போக வந்து பார்த்தீங்கன்னா பிரைமரி ஸ்கூல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேட்டிருக்காங்க. ஸ்பெஷல் எஜுகேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 494 வேகன்சியும், PRTல 2684 வேகன்சி சொல்லி கொடுத்துருக்காங்க. மியூசிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 187 இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ வேகன்சி சொல்லி பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் வந்து பார்த்தீங்கன்னா 2-3 மணி நேரம் போயிட்டே இருக்கும். அவ்வளோ டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. உங்களுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிகிரி, போஸ்ட் கிராஜுவேட்னா போஸ்ட் கிராஜுவேட் படிச்சிருக்கீங்க இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்குங்க. இப்போ இங்கிலீஷ்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா BA English, MA English இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருந்தா ஓகே. அதே மாதிரி எம்எட் இந்த மாதிரி ரிலேட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருந்தீங்கன்னா அது அதுக்கு குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். ஆசிரியராக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பணிபுரியறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் போதும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒன்று நாள் ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஜாப் கிடைக்கும். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் கமிஷனருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 45 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. பிரின்சிபலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 35லேருந்து மேக்ஸிமம் 50 இயர்ஸ்க்கு உள்ள கிடைக்கும் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வைஸ் பிரின்சிபல் வந்து பார்த்தீங்கன்னா 35லேருந்து 45ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மீதி PGT வந்து பார்த்தீங்கன்னா 40 இயர்ஸ் தான், TGT வந்து பார்த்தீங்கன்னா 35 இயர்ஸ் சொல்லி கொடுத்துருக்காங்க. லைப்ரரியன் 35, பிரைமரி டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 30 இயர்ஸ் சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருக்கும் ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க ஒவ்வொன்றும். அதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. சம்பளம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே 78,800 ரூபா கமிஷனருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. அதே சம்பளம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரின்சிபலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வைஸ் பிரின்சிபலுக்கு 56,100 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா சம்பளம் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி PGT வந்து பார்த்தீங்கன்னா சம்பளம் உங்களுக்கு 47,600 ரூபா உங்களுக்கு மந்த்லி இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. TGT டீச்சருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 44,900 ரூபா இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே தான் லைப்ரரியன். இந்த சேலரி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேசிக் சேலரி மட்டும் தான். இது மட்டும் கிடையாது, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் இன்சூரன்ஸ் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா DA allowance எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுப்பாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்பளம் வரும். அதனால இதை வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 44,000 தான். அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா போஸ்டிங்குமே வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 44,000, அதுக்கு மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக கொடுக்குறாங்க போஸ்டிங்க்கு ஏற்ற மாதிரி. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ சம்பளம் கொடுக்குறாங்க, நம்மள வந்து பார்த்தீங்கன்னா எப்படி செலெக்ஷன் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு எக்ஸாமினேஷன் இருக்குது. டயர் 1 டயர் 2ன்னு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் இருக்குது. அதே மாதிரி typing test, computer preference test, இது ஷார்ட் லிஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண்ணுறாங்க. ஷார்ட் ஹேண்ட் டெஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குது. இதெல்லாம் யார் யாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிங் தெரிஞ்சவங்களுக்கு அந்த போஸ்டிங் ரிலேட்டடாக நீங்கள் விண்ணப்பிச்சிங்களா உங்களுக்கு டைப்பிங் செக் பண்ணுவாங்க. கம்ப்யூட்டர்னா கம்ப்யூட்டருக்கு ரிலேட்டடாக செக் பண்ணுவாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த ரிலேட்டடாக செக் பண்ணுவாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்க்கலாம். அப்ளிகேஷன் ஃபீஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் கமிஷனருக்கு, assistant commissioner, principal, vice principal இவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா 500 ரூபான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த 500 ரூபா எந்த கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா SC, ST, ex-serviceman இவங்களுக்கு. மற்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதர் அப்ளிகேண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2800 ரூபான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 2800 ரூபா விண்ணப்பிச்சு இந்த ஜாப் கிடைக்குதா இல்லையா, நம்ம விண்ணப்பிக்கணுமான்னு யாரும் வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்க வேண்டாம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாப் கிடைக்கும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா 14,967ங்கும் போது அதில் ஒன்றில் நாள் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். நம்பிக்கையோட வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேற PGT assistant engineering, finance officer, administrative officer இவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா 500 ரூபான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. SC, ST, ex serviceman. Other அப்ளிகேண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2000 ரூபா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸாக இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க தெரிஞ்சுக்கங்க. அடுத்து இந்த ஜாப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படின்னு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டவுட் இருக்கும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷனை ஃபுல்லாக ரீட் பண்ணுங்க. எந்த போஸ்டிங்க்கு நம்ம விண்ணப்பிக்கலாம், நம்ம விண்ணப்பிக்கக்கூடிய போஸ்டிங்க்கு நாம வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிளா, என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க, என்ன கண்டிஷன் கொடுத்துருக்காங்க, நாம வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிளான்னு செக் பண்ணுங்க. அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிளா இருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்கிறதுக்கான லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 14/11/2025 தான் ஓப்பன் ஆகுது. ஓப்பன் ஆனால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போய் உங்களுடைய பேசிக் டீட்டெயில்ஸ் தான் கேட்பாங்க. கொடுத்து உங்களுடைய டாக்குமெண்ட் எல்லாமே அப்லோட் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட் பண்ணலாம். சப்மிட் பண்ணுறதுக்கு முன்னாடி வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் பே பண்ணி நீங்கள் அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட் எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கான இம்பார்ட்டன்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த இம்பார்ட்டன்ட் டேட் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஸ்டார்டிங் டேட் 14/11/2025 சொல்லி கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 4/12/2025. இந்த தேதிக்குள்ள நீங்க வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சா மட்டும்தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா டேட் எக்ஸ்டெண்ட் பண்ண மாட்டாங்க.
சப்போஸ் பண்ணால் நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறேன். இது மாதிரி பயனுள்ள தகவலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணுங்க. நீங்க பண்ணக்கூடிய லைக் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீடியோவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மோட்டிவேட்டா இருக்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.